கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம் அடைகிறேன். சங்கீதம் 139:24 சொல்லுகிறது, வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில என்னை நடத்தும். பிரியமான தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய சமூகத்தில் தாவீது கேட்கிற ஒரு காரியம், வேதனை உண்டாக்குற வழி என்னிடத்தில் உண்டா என்று ஆண்டவரிடத்துல கேட்கிறான். இன்றைக்கு அநேக தன்னுடைய குறைவுகளை உணர்கிறதில்லை. தன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற குற்றங்களை இன்றைக்கு அநேகர் மறைக்கிறார்கள். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவற்றை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் தேவனுடைய இரக்கத்தை பெறுகிறான். அப்படியானால் கர்த்தருடைய இரக்கத்தை நாம் பெற்றுக்கொள்வதற்கு நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கை செய்து விட்டு விடுவது நல்லது. தாவீது அதனாலதான் ஆண்டவரத்தில் கேட்கிற, ஆண்டவரே வேதனை உண்டாக்குற வழி என்னிடத்துல உண்டா? இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்மில் இருக்கிற குறைவுகள் அநேக நேரங்கள் நாம் அதை அறியாமல் இருக்கிறோம். ஆனா ஆண்டவரிடத்துல இந்த தாவீது கேட்க காரணம், நீர் எனக்கு அந்த வேதனை கொடுக்கக்கூடிய வழி என்னிடத்துல இருக்கான்னா அதை நீங்க எனக்கு காண்பிக்க வேண்டும் என்று கேட்கிறான். பாருங்கள், தீர்க்கதரிசியை கொண்டு தாவீது ஒரு பாவத்தை செய்த போது ஆண்டவர் உணர்த்தின உடனே அந்த தாவீது அந்த பாவத்திலிருந்து வெளியே வருகிறதை நாம் வேதத்துல பார்க்கிறோம். இதே போல நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரிடத்துல நம்ம ஒவ்வொரு நாளும் கேட்கணும், ஆண்டவரே என்னுடைய வாழ்க்கையில உமக்கு பிரியமில்லாத ஏதேனும் காரியம் இருந்தா நீர் எனக்கு உணர்த்தி தர வேண்டும் என்று ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். ஏன்னா பரிசுத்த ஆவியானவர் பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் அவர் கண்டித்து உணர்த்துகிறவர். ஏன்னா நம்ம நித்தியமான வழியில ஜீவனுக்கு நேரான வாசலில் ஆமை கிறிஸ்துவாகிய வாசலுக்குள்ளே நம்ம பிரவேசிக்க வேண்டுமானால் கர்த்தரை வேதனைப்படுத்துகிறவர்களும் துக்கப்படுத்துகிறவர்களும் அல்ல, ஆண்டவருக்கு பிரியமாய் வாழுகிறவர்களே அந்த பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க முடியும். ஆகவே இன்றைக்கு இந்த காலை வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்த்தருடைய பிள்ளையே, ஆமை நம்முடைய வாழ்க்கையில வேதனை உண்டாக்குற வழி என்ன என்று நாம் ஆண்டவரிடத்திலிருந்து கேட்டு அந்த உணர்வை பெற்றுக்கொண்டு நம்முடைய பாவ வாழ்க்கை நம்முடைய ஜீவிதத்தில் இருக்குமென அதை விட்டு பரிசுத்தமாய் வாழ நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக தந்தையே, நல்ல வேலைக்காக நன்றி. ஆண்டவரே, நீர் இந்த நாளிலும் தந்திருக்கிற நல்ல வார்த்தைக்காக நன்றி. எங்க வாழ்க்கையில உமக்கு வேதனை கொடுக்கிற பாதை எங்க வாழ்க்கையில இருக்கும்னா ஏசப்பா நீங்க எங்களுக்கு உணர்த்தி தந்து எங்களை நித்தியமான வழியில ஆசீர்வாதமான வழியில கர்த்தர் எங்களை நடத்துங்கப்பா. இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக இருக்கட்டும், தேவைகள் சந்திக்கப்படட்டும். கர்த்தருடைய கிருபை தம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.